Hi viewers, this is Murali. நம்ம South India one of the traditional breakfast pongal. அவல், கோதுமை, ஓட்ஸ்னு நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பொங்கல்ல ரவை பொங்கலும் ஒன்று. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரொம்ப சிம்பிளாக சாஃப்டாக இந்த ஆத்தென்டிக்கான ரவை பொங்கலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி பாதி உடச்ச மிளகு, பாதி முழு மிளகு, சீரகம், பொடியாக கட் பண்ண இஞ்சி, பச்சை மிளகா. நான் முந்திரி பருப்பு ஆட் பண்ண மறந்துட்டேன், முந்திரி பருப்பும் ஆட் பண்ணி பெருங்காய பவுடர் சேர்த்து வதக்கிட்டு ஒரு கப் வறுத்த ரவையை ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கணும். ஒரு கப் ரவைக்கு கால் கப் பாசி பருப்பை நல்லா வேக வச்சு தனியாக எடுத்து வச்சிடணும். ரவையை நல்லா வதக்கிட்டு அது கூட கருவேப்பிலையும் ஆட் பண்ணுங்க. வறுத்த ரவையை வேற பேன்ல மாத்திட்டு பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் ஊத்தி வேக வச்ச பாசி பருப்பையும் ஆட் பண்ணி ஒரு கப் ரவைக்கு ரெண்டரைல இருந்து மூணு கப் தண்ணி சேர்த்து சால்ட் ஆட் பண்ணி வறுத்த ரவையும் கொட்டி நல்லா கிண்டி விடணும். ரவையை வறுத்து கொட்டினால நம்ம கிளறும் போது கெட்டி சேராம இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு நல்லா வேக வச்சு அதை ஓபன் பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க இந்த ரவை பொங்கலை.